உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே கொடுக்கப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? மீனானது எப்பொழுதும் கண் விழித்து ஒரு குளத்தையோ அல்லது அது இருக்கும் இடத்தையோ சுத்தம் செய்வது போல சத்தம் போடாது. அதுபோல பக்தியே சக்தி, சக்தியே பக்தி என்று மகான்களுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் பெற்ற மீன ராசிக்காரர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற கிரக நிலை இவர்களுக்கு இந்த மே மாதத்திலே எப்படி நிலவுகிறது என்பதை முதலிலே பார்ப்போம். ராசியிலே புதன் ராகு செவ்வாய், அதாவது மீனத்திலே புதன் ராகு செவ்வாய். தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே சூரியன் குரு சுக்கிரன். கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது. அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி என்ற கிரக நிலைகள் உள்ளன. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நிகழுகின்ற கிரக மாற்றங்கள் இந்த மாதத்திலே என்னென்ன? ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மூன்றாவது இடமாக இருக்கின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார்.
ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ராசியில் இருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது மீனத்தில் இருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மேஷத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறு. இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் மீன ராசியில் இருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் தன் நம்பிக்கையுடன் அத்துணையும் முறியடித்து வாழ்வில் வெற்றி பெறும் ஆற்றலை உடைய மீன ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் எதிலும் நன்மையே நடக்கும். எந்த ஒரு வேலையை பற்றி அதிகமாக யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. திடீர் பண தேவை உண்டாகலாம். சூரியன் சஞ்சாரத்தால் வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகுவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியரிடம் கவனமாக பழகுவது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல் உறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில் கவனம் தேவை. கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. கடித போக்குவரத்தின் மூலம் நல்ல தகவல் வரும். வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகள் வந்து குவியும். பொருட்களை கவனமாக பாதுகாப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எந்த வாக்குறுதியும் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மை தரும். வேலைகளை கவனமுடன் செய்வது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. மாணவர்களுக்கு ஆசிரியர் ஆதரவு கிடைத்தாலும் சக மாணவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது.
கல்வியிலே ஏற்பட்ட தடை நீங்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மாதம் விருந்தினர்கள் வருகையும் அதனால் செலவும் உண்டாகும். வழக்குகளை தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனம் தேவை. அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். வீண் அலைச்சலும் செல்வமும் உண்டாகலாம், கவனம் தேவை. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடும். சிலருக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். பணவரவை சேமிப்பீர்கள். மற்றவரிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் வீண் பழி உண்டாகும். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். பணிபுரிபவர்கள் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் கூடும். பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? வியாழக்கிழமை அன்று வீரபத்ர சுவாமியை வழிபட்டால் எதிர்ப்புகள் அகலும், மனதில் தைரியம் உண்டாகும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே பதிமூணு, மே பதினாலு, மே பதினைந்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஒன்று, மூன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வழங்கப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலனும் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை உங்களால் பெற முடியும். எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.